Praise God all. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவன் மிகவும் நன்மைகளை செய்கிற தேவனா இருக்கிறார். நிச்சயமாகவே கலக்கமும் கண்ணீரோடு கூட இருப்பீங்கன்னு சொன்னா எது குறிச்சும் நீங்க பயப்படும் அவசியம் இல்லை. ஏன்னா இன்றைக்கு வந்து இருக்கிற வார்த்தை அப்படியாக கூட ரொம்ப விசேஷமான வார்த்தையாக இருக்கிறது. கர்த்தராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து ஊழியம் தொடங்கின உடனேயே அவர் பேசின அற்புதமான வார்த்தைகளை குறித்து நான் உங்களோட கூட நான் பேச விரும்புகிறேன். தயவு செய்து என்னோட கூட கவனமா இருங்க. Matthew 10:31 வசனம் சொல்லுது, ஆதலால் பயப்படாது இருங்கள், அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி. இந்த வசனத்தை நான் மீண்டும் சொல்றேன், தயவு செய்து கேளுங்க. ஆதலால் பயப்படாது இருங்கள், அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி. என் அன்பு பிள்ளைகளே, இங்க ஆண்டவர் என்ன சொல்ல வருகிறார் என்று சொன்னா, எதுவுமே இல்லாத அந்த அடைக்கலான் குருவின்றது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பலவீனமான ஒரு பறவை. அது எங்க பார்த்தாலும் அதுக்கு ஆபத்து. ஆனா அதுக்கும் ஆண்டவர் அநேக அடைக்கலத்தை கொடுக்கிறாராம், அதுக்கு வீடு கொடுக்கிறாராம், அதுக்கு ஆகாரத்தை கொடுக்கிறாராம், அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறாராம், அது மேலேயும் கூட அன்பு வச்சிருக்கிறாராம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அது எல்லாத்தையும் விட நீங்க ரொம்ப விசேஷமா இருக்கிறீங்கன்னு சொல்லி. ஏன்னா மனிதனுக்கு 6 அறிவு ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு, 2 கரங்களை கொடுத்திருக்கிறாரு, கால்களை கொடுத்திருக்கிறாரு, உழைக்கக்கூடிய திறமைகளை கொடுத்திருக்கிறாரு, யோசிக்கக்கூடிய காரியங்களை கொடுத்திருக்கிறாரு. இன்னொன்னு சொல்லட்டுங்களா, அன்பு செலுத்த வார்த்தைகளையும் வாயும் மனசையும் ஆண்டவர் என்ன பண்ணிருக்காரு, கொடுத்திருக்கிறாரு. இன்னொரு விஷயமும் சொல்றாரு ஆண்டவர், அதுக்கே ஆண்டவர் படி அளக்கிறாருன்னா என் பரமபிதா உங்களை கைவிட்டுடுவாரா என்று சொல்லி. அப்ப இந்த காலை வேளையில எனக்கு எதுவுமே இல்லை, ஏன் எனக்கு இப்படி நடக்குது, நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும், என்னோட வாழ்க்கையில ஏன் தொடர்ந்து இப்படி ஒரு போராட்டம் நடந்துட்டே இருக்குது நீங்க யோசிச்சீங்கன்னா, ஆண்டவர் உங்களுக்கு மட்டும்தான் இந்த வார்த்தையை பேசுறாரு. குருவிக்கே நான் அடைக்கலத்தை கொடுக்கிறேன், குருவிக்கே நான் ஆகாரத்தை கொடுக்கிறேன், குருவிக்கே ஒரு கூடாரத்தை கொடுக்கிறேன், நான் உன்னை கைவிட்டுடுவேனா என் அன்பு மகளே, உன்னை கைவிட்டுடுவேனா என் அன்பு மகனே என்று கர்த்தராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை நேரடியாகவே பார்த்து அவர் பேசுகிறார். உங்க கண்ணீருக்கு பதில் உண்டு, குருவி கண்ணீருக்கு பதில் இல்லைங்க. ஆனா நீங்க சிந்துகிற ஒவ்வொரு கண்ணீருக்கும் பதில் உண்டு. ஏன்னா சங்கீதம் அப்படித்தான் சொல்லுது, உங்க கண்ணீரெல்லாம் அவர் கணக்குல வச்சிருக்கிறாராம். கணக்குல வச்சதெல்லாம் அப்படியே மறந்துடுறவர் அல்ல அவரு. ஒரு ஒரு சொட்டுக்கும் நீங்க என்ன வேதனையோடு இருந்தீங்களோ அதை கணக்கு வச்சு இரட்டிப்பான நன்மைகளை செய்யக்கூடிய தேவன். கடைசியா ஒரு வசனம் சொல்ற கவனிங்க, ஒரு வார்த்தை நான் எப்பயுமே பிரசங்கம் பண்ணும்போது நான் சொல்லக்கூடிய வார்த்தை, ஜெபிக்கிற நீங்க என்ன ஜெபிச்சீங்கன்னு மறந்துடலாம், ஆனா ஜெபத்தை கேட்டவர் ஒரு நாளும் மறக்க மாட்டார். என் அன்பு பிள்ளைகளே, இந்த காலவேளையில நீ போன மாசம் என்ன ஜெபிச்ச நீ மறந்துட்டு இருப்ப, போன வாரம் என்ன ஜெபிச்சேன்னு மறந்துட்டு இருப்ப. ஏன்னா மனுஷனுக்கு இயல்பான விஷயம் என்ன தெரியுமா? மறக்கிறது. மனுஷனுக்கு இயல்பான விஷயம் என்ன தெரியுமா? ஒரு விஷயத்தை பெருசா எடுத்துக்காம இருக்கிறது. ஆனா நீ எந்த சூழ்நிலை எப்படி அழுது ஜெபிச்சேன்னு சொல்லி அவர் கணக்கு வச்சிருக்கிறாரு. ஜெபத்தை செய்த நீ மறந்தாலும் ஜெபத்தை கேட்ட என் தேவாதி தேவன் ராஜாதி ராஜா உங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மறப்பதில்லை. இன்னைக்கு தான் கடைசியா இருக்கும் நீங்கள் கண்ணீர் சிந்துறது. இன்னைக்கு தான் மிகப்பெரிய என்ன சொல்றது, நீங்க புலம்புறதெல்லாம் இன்னைக்கு தான் ஒரு லாஸ்டா கூட இருக்கும். நிச்சயமா ஆண்டவர் மீண்டும் உங்களுக்கு சொல்றாரு, அந்த குருவிக்கே நான் அடைக்கலம் தரேன்னா உன்னை நான் பார்க்க மாட்டேனான்னு சொல்லி இன்னையோட உன்னுடைய காரியங்கள் எல்லாம் ஆண்டவர் எடுத்து போடுவார். தயவு செய்து நீங்க இது ஒண்ணு மாத்திரம் யோசிங்க, அந்த குருவிக்கே அவர் அடைக்கலம் கொடுக்கிறாரு, ஆகாரத்தை கொடுக்கிறாருன்னா என்னை நேசிச்சு படைச்சிருக்கிறாரு, என்ன எல்லா விதத்திலும் அவரை போல படைச்சிருக்கிறாரு. ஆதியாகமம் புஸ்தகம் சொல்லுது, தேவன் மனுஷனை தன் சாயலாக படைச்சார் என்று சொல்லி. அவருடைய சாயலாக படைச்ச உங்களை எப்படிங்க கைவிட்டுடுவாரு? இன்னொன்னு சொல்லுது, ஆண்டவர் உங்களுக்காக ரத்தம் சிந்திருக்கிறாரு, குருவிக்காக அல்ல. உங்களுக்கு தான் ரத்தம் சிந்திருக்கிறாரு, உங்களுக்கு தான் முள்கிரீடத்தை ஏற்றிருக்காரு. ஏன் தெரியுமா? எல்லாமே நீங்க நல்லா இருக்கணுன்றதுக்காகத்தான். சோ இந்த காலவேளையில குருவியே காப்பாத்துகிற கர்த்தர் நிச்சயம் உங்களையும் காப்பாற்ற வல்லவராக இருக்கிறார். இன்னொரு விஷயம் சொல்றேன், அந்த குருவி போல நீங்களும் அழுது திரிந்து புலம்பி எங்கெங்கயோ சிக்கிட்டு இருந்தீங்க. எல்லா இடத்துலயும் உங்களை காப்பாத்தி கொண்டு வந்து இன்னைக்கு நிரந்தரமான ஒரு இடத்துல கர்த்தர் வச்சிருக்கிறார். இன்னும் நிரந்தரமான மேன்மையான மேலான காரியங்களை என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பார். செபிக்கலாமா? என்னோட கூட கூட கண்களை மூடி. பரலோக பிதாவே, எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாக இயேசுவே, இந்த வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே உங்க நாம மகிமைப்படட்டும். ஆமா டாடி, நாங்க ஏன் பயப்படணும்? நீங்க இருக்கும் பொழுது அருமையான தேவ வார்த்தை கொடுத்திருக்கிறீங்க. என் வாழ்க்கையை சரி பண்ணுகிற ஒரே ஒரு தெய்வம் நீர் மட்டும்தான். இன்னைக்கு எங்களுடைய சகலத்தையும் உம்முடைய பாதத்துல ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. நீர் பொறுப்பெடுத்து எல்லாத்தையும் மாற்றி எங்களை வழிநடத்துவீராக. உங்க நாம மகிமைப்படட்டும். கொடுத்த அன்பின் நல்ல வார்த்தைக்கு நன்றி சுவாமி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் நான் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். என் அன்பு பிள்ளைகளே, கவலைப்படாதீங்க, ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். எல்லா விதத்திலும் உங்களோடு கூட இருந்து அற்புதங்களை செய்வார். மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அதுவரைக்கும் என் அன்பு இரட்சகராக இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.